ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணு தன்னுடைய கணவர் கூட ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது தன்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டை பார்த்து எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, என்னுடைய புருஷன் கூட இந்த கடைக்கு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு எங்க கல்யாண நாள்னு சொன்ன உடனே கல்யாண நாள் அன்னைக்கு புடவை வாங்கி தராரு, ஆனா என்னுடைய புருஷனை பத்தி உனக்கு தெரியுமா, என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு வைர மோதிரம் வாங்கி கொடுத்தாரு, அந்த மோதிரத்தை இப்ப பாக்குறியான்னு சொல்லிட்டு கையை காட்டுறாங்க. கையில மோதிரத்தை காணும். செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. தன்னுடைய புருஷன்கிட்ட சொன்னோடனே அவரு உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, அந்த மோதிரத்துடைய விலை எவ்வளோன்னு தெரியுமா, உன்கிட்டலாம் அதை கொடுத்தோம் பாரு, என் புத்தியை செருப்பால அடிக்கணும்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு அந்த மோதிரத்தை தேட போறாரு. அப்ப என்ன உன்னோட புருஷன் இப்படி நடந்துக்கிறாருன்னு கேட்ட உடனே, என் புருஷன்கிட்ட பணம் இருக்கு, ஆனா அன்பு கிடையாது, என்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இப்படி தான் நரகமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்பதான் இந்த பொண்ணு தன்னுடைய புருஷனை பத்தி யோசிச்சு பார்க்குறாங்க. இவங்க கிட்ட பணம் கிடையாது, ஆனா ஒரு நாள் செல்லு உடஞ்சு போயிடுச்சு, எடுத்து தன்னுடைய புருஷன்கிட்ட காட்டுறாங்க. உடனே அவர் பரவாயில்லம்மா, வேணும்னா உடைச்ச, தெரியாம தானே உடைச்சிருப்பேன், சரி ஓகே, நான் அடுத்த மாதம் எப்படியாவது இஎம்ஐல போயிட்டு உனக்கு புது செல்லு வாங்கி கொடுத்துறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது பணக்கார வாழ்க்கையை விட சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை தான் முக்கியம், அதுக்கு அன்பானவங்க நம்ம கூட இருந்தால் போதுன்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணிடுறாங்க.